வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவான். ஒருவன் வாழும் காலத்தில் வந்து பூமியில எவன் சிறப்பாக இருக்கிறானோ அவன்தான் தெய்வமாக கருதப்படுவான் அப்படின்ற குறளுக்கு ஏற்றாற்போல் நம்ம செய்கிற செயல்கள் வந்து மாபெரும் செயல்களாக சில மனிதர்களுக்கு தான் அமையும். அது வந்து பாலகிருஷ்ணன் சாருக்கும் அமையுது. கல்வி இந்த 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும், இந்த தமிழ் சமுதாயம் கல்வியால் தான் சிறப்புற வளரும் அப்படின்ற நமக்கெல்லாம், அதாவது இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்த ஐயா காமராஜர் பத்தி முதல் படம் எடுத்தாரு. இன்று தமிழுக்கான, அதாவது தமிழ், அதாவது திருக்குறள் ஒரு அருமையான குறள் இருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா, கற்க கசடர, ஒருத்தவன் படிக்கணும், தப்பு இல்லாம படிச்சுட்டா கற்க கசடர கற்றவை அதை ஃபாலோ பண்ணி நீங்க நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு துணையே தேவையில்லைன்றதுதான் இந்த குறள். ஒருத்தவன் கரெக்டா படிச்சுட்டான்னா அவனுக்கு துணை தேவையில்லை. அதனாலே இந்த குறள்ல பார்த்தீங்கன்னா எந்த எழுத்துக்கும் துணைக்காலே இருக்காது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்ற குறளை பார்த்தீங்கன்னா துணைக்கால் இல்லாம குறளில் மட்டுமே எழுதியிருப்பார் tiruvalluvar. அப்ப பாருங்க, படித்தால் நீங்கள் வந்து மாபெரும் மனிதனாக, சிறந்தவனாக, இந்த உலகத்தை ஆள்றவனாக ஆக முடியுன்றதுக்காகத்தான் இந்த குறளை அவர் எழுதியிருக்காருன்னா, அதை காமராஜர் ஐயா தான் படிச்சிருங்கடா, உங்களுக்கு எந்த துணையும் தேவையில்லைன்ற நமக்கு சொல்லிக் கொடுத்தவர். அவருக்கு முதல் படம் எடுத்தாரு. அடுத்தது திருவள்ளுவருக்கு ரெண்டாவது படம் எடுத்தார். அப்படி சில மனிதர்களுக்கு தான் செயல்கள் வந்து சிறப்பாகவே அமைஞ்சிட்டு இருக்கும். அப்படி ஒரு சகோதரர் கூட நான் பழகிறதுல பெருமைப்படுறேன். இந்த படத்தில் நான் நக்கீரன் கேரக்டர் பண்றேன். நக்கீரன் உங்களுக்கு தெரியும். நக்கீரனுடைய திருமுருகாற்றுப்படை எழுதின தமிழ்ச்சங்க கடைச்சங்கத்தினுடைய தலைமை புலவர், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஏபி நாகராஜன் ஐயா நடிச்சிருந்தார் திருவிளையாடல்ன்ற படத்தில். அதுக்கு பிறகு நான் நடிக்க ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஒரு சிறந்த இயக்குனருக்கு பிறகு ஒரு இயக்குனருக்கு அந்த கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு சிலரால் தான் முடியும். அது அவன் கடவுளை விட உயர்ந்தவனா இருக்கணும். அது மனிதர்களை வாழ முடியும். நான் ஔவையார் கேரக்டரை பார்த்து பயப்படுவேன். ஏன்னா பரமசிவன் வீட்டில் பிரச்சனை, மனிதனான ஔவையார் பஞ்சாயத்து பண்ண போறாங்க. முருகன் கிட்ட சொல்றாங்க, வாப்பா உன் குடும்பத்துல போய் சேர்த்து விடுறேன்னு. பாருங்களேன், ஒரு கேரக்டரு, கடவுள் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு மனிதன் ஆன ஔவையார் போய் வாடா முருகா நான் உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, உன் குறையை கண்டிக்க என்னிடம் இருக்கின்ற தமிழுக்கு உரிமை உண்டு. அந்த அம்மா கடவுளை கேள்வி கேட்க தமிழுக்கு உரிமை இருக்கு. அப்படி ஒரு மாபெரும் ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நம்ம ஐயா விஸ்வநாத ஐயா பிரமாதமா பேசிட்டாங்க இந்த திருக்குறள் பற்றியும். உலகத்திலேயே மதங்களுடைய புத்தகம் தான் அதிக பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் எந்த மதத்தையும் சேராத திருக்குறள் வந்து எல்லா மொழியிலையும் பதிக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு உலக மறை. எந்த மொழிக்காரனும் அதை படிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது அது முதலே வந்து அறத்தை பற்றி பேசுது. அந்த அறத்தோடு நீங்க பொருளை சேர்க்கணும், அந்த பொருளை வைத்து இன்பம் அடையணும். அதான் அறம் பொருள் இன்பம். ஏனென்றால் தமிழர்கள் அறத்தோடு வாழ்பவர்கள். இந்த படத்தில் நான் பணிபுரியறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களுடைய அனைவருடைய இதனுடைய சப்போர்ட் வேணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் படத்தினுடைய எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு உங்களை மாதிரியான மீடியா ஒத்துழைப்பு இருந்தால் தான் இது மாபெரும் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்துல நடிக்க எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய நண்பர் விஜய் சேனாதிபதி அவர்கள். நான் வந்து நேரடியாக ஐயாவை சந்திக்கும் பொழுது ஒரு 4-5 முறை வந்து ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, அது எல்லாமே தானா அமையும் அப்படின்னு. அது போல தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஜெயராஜ் சார் வந்து இதை எழுத்து அவர் வந்து ஐயாவோடது ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அவர்களுக்கும் சிவானா கூட தொடர்ந்து பயணிக்க போகிறேன். அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நிறைய இலக்கிய பிழை இல்லாமல் எழுத்து உச்சரிப்பு வந்து ரொம்ப துல்லியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைவோம்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்படத்தில் வாசுகியா நடிக்கிற தனலட்சுமி அவர்களை பேசும்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவரோடு ஒரு திரைப்பயணம் வாய்ப்பளித்த ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. ஸோ பேசிக்கலி நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். படித்தது எல்லாமே கோயம்புத்தூர் தான். So thank you.
இருக்க எல்லாருக்குமே அது போய் சேரணுன்றதுக்காக அதை எழுதுனாங்க. அதில் நான் பாண்டிய மன்னனாக நடிக்கிறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நான் சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இது இங்கே வந்திருக்க நம்மளோட பத்திரிகைக்காரர்கள் எல்லாரும் இதை மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நன்றி.